மாமுதல் தடிந்து. மாமுதல் தடிந்து தண் மல்குகிரி ஊடு போய் வலியதானவர் மார்பிடம் வழி கண்டு கமல பவனத்தனைச் சிறையிட்டு மகவான் தனைச் சிறை விடுத்து ஓமவிருடித் தலைவராசி பெற்றுயர்வானில் உம்பர் சொல் துதி பெற்று நா. உடைய கீரன் தனது பாடல் பெற்றுலகுதனில் ஒப்பில் புகழ் பெற்ற வைவேல். சோமகலச பிரபாலங்கார தரஜடா சூட்டி காலாந்த காலர் துங்கரக்ஷகத்ரோண கட்க குலிசம்சூல துரக கேசர மாம்பர சேமவடவாம்புய பரண சங்காபரண திகம்பர திரியம்பக மகா தேவநந்தன கஜானன சகோதர குகன் செம்பொல் திருக்கை வேலே செம்பொற்றிருக்கை வேலே.